இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உறுதிமொழி ஏற்பு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள மிக உயரிய விழுமியங்களை கடைபிடிக்க நாம் பாடுபடுவோம் என்ற உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். முதலாவதாக தமிழில் வாசிக்கப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்ட பின்னர் ஆங்கிலத்திலும் உறுதிமொழி ஆட்சியர் இளம் பகவத் வாசிக்க அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டனர்.
அரசியலமைப்பு முகப்புரை. இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையும் சமநல சமுதாயமும் சமய சார்பின் அமைந்ததொரு குடியரசாக நிறுவவும், அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய எண்ணம், அதன் வெளியீடு, கோட்பாடு, சமய நம்பிக்கை, வழிபாடு இவற்றில் தன்னுரிமை, நிலை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திடச் செய்யவும், மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தும் உடன் பிறப்பு உள்ளார்ந்த உறுதியுடையவராய் நம்முடைய அரசமைப்பு பேரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாகிய இந்த அரசமைப்பினை ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். இது இதோடைய We, the people of India, having solemnly resolved democratic republic and to secure all its citizens justice, liberty of thought, expression, belief, status and of opportunity, and to promote among them all fraternity of the individual and unity, integrity of the nation. nineteen forty-nine do hereby adopt, enact and give to the ourselves this constitution. அனைத்து உள்ளார்ந்த விழுமியங்களையும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த பிரியாம்பிளை வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் டே அன்னைக்கு எல்லாரும் மனதில் இருத்தி செயல்படுறதுக்கு ஒரு வழிகாட்டும் ஒரு நைட்டாக இருக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.